ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம் வீவர்ஸ், அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி விரதம் பற்றி அனைவரும் அறிந்திருப்போம். மகிஷனை அழிக்க மும்மூர்த்திகளும் வேண்டிக்கொள்ள ஸ்ரீ கௌரி, ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதி மூவரும் ஒருங்கிணைந்து மகா சக்தியாக உருவெடுத்து ஒன்பது நாட்கள் இரவும் பகலுமாக விரதமிருந்து பத்தாவது நாள் விஜயதசமி அன்று மகிஷாசுரனை வதம் செய்தாள். இச்சமயம் மும்மூர்த்திகளும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் இறைவி சோர்ந்து போகாமல் இருக்கும் பொருட்டு அவள் பெருமைகளையும் அவள் பராக்கிரமத்தையும் அவளுக்கு நினைவு கூறும் விதமாக அவள் துதி பாடி அவள் சக்தியை மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொண்டிருந்தனர். பத்தாம் நாள் மகிஷனை அழித்து வெற்றி பெற்ற பின் ஜெய ஜெய மகிஷாசுரமர்தினி என்று அவள் புகழை பாடுகிறோம். அவள் விரதம் இருப்பதை உணர்த்தும் விதமாகவும் அவள் சக்தியை மேம்படுத்தும் விதமாகவும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக இறைவன் பொம்மைகள், ஞானி பொம்மைகள், ரிஷி பொம்மைகள், அனைத்து ஜீவராசி பொம்மைகளையும் வைத்து கொலு வைக்கிறார்கள். அப்படி கொலு வைத்திருக்கும் வீடுகளில் சிறிய குழந்தைகளையும் பெண்களையும் அழைத்து இறைவனுக்கு படைக்கும் பிரசாதங்களை அவர்களுக்கும் கொடுத்து மகிழ்கிறார்கள். இவ்வாறு செய்வதே நவராத்திரி பெருவிழா என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெருவிழா ஆண்டாண்டு புரட்டாசி மாத வளர்ப்பிறையில் கொண்டாடப்படுகிறது. சரி, இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கலாம் என்று சொல்கிறேன். நம் வீடுகளில் இறைவனுக்கு என்று ஒரு அறையோ அல்லது கபோர்டோ அல்லது ஷெல்ஃபோ அவரவர் வசதிக்கு ஏற்ப இறைவன் நம் இல்லத்தில் என்றென்றும் கொலுவீற்றிருக்க இடமளித்திருப்போம். இந்த நவராத்திரியின் போது அம்பிகை விரதம் இருக்கும் பொருட்டு ஒரு சுத்தமான மனையில் கோலமிட்டு கலசம் வைத்தோ, இல்லையென்றால் அம்பிகையின் படத்தை வைத்தோ, அல்லது ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்தோ, அல்லது மனையின் மீது குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ, வீட்டில் என்ன விளக்கு புதிதாக இருக்கிறதோ அதை அலங்காரம் செய்து மனையில் வைத்து விரதத்தை மேற்கொள்ளலாம். இதில் ஏதாவது ஒன்றை செய்தால் போதுமானது. எப்பொழுதும் போல் பூஜைக்குரிய பொருட்களையும் இறைவி என்பதால் சுமங்கலி பெண்களுக்கு உரிய பொருட்களையும் மலர்களையும் கற்பூரம், சந்தனம், குங்குமம், மஞ்சள் அனைத்தையும் பத்து நாட்களுக்கு தேவையானதை வீட்டில் வாங்கி வைத்து கொண்டு விடுங்கள்.
பூஜையை செய்யும் இறைவியை போற்றும் விதமான மந்திரங்களையோ ஸ்லோகங்களையோ பாடல்களையோ நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லியோ பாடியோ இறைவியை வணங்கலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த சப்தஸ்லோகி மந்திரம், மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் என புகழ்வாய்ந்த மந்திரம் ஒன்றை ஒன்பது நாட்களும் படிக்கலாம். நிறைய ஸ்லோகங்கள் தெரியும் என்றால் தினம் ஒன்றை சொல்லலாம். அன்னபூர்ணாஷ்டகம், தேவி மகாத்மியம், லலிதா சகஸ்ரநாமம் இதுபோன்று எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். நம்முடைய துயர், பிணி, பீடை, தாரித்ரியம், யமபயம், எதிரிகள், கண் திருஷ்டி, பாவம், வீட்டில் ஏற்படும் சண்டை சச்சரவு அனைத்தையும் ஒழிக்குமாறு வேண்டிக் கொண்டு, தெரிந்தும் தெரியாமலும் நாம் தவறு செய்திருந்தாலோ தவறு செய்ய நினைத்திருந்தாலோ, பெற்றோர் நிந்தனை, குரு நிந்தனை, தெய்வ நிந்தனை, இதனால் ஏற்படும் பாவங்களையும் போக்குமாறு இறைவியிடம் சங்கல்பம், அதாவது வேண்டிக் கொண்டு பூஜையை செய்யுங்கள். இறைவியிடம் அன்பு, பக்தி, ஸ்ரத்தை, பாவம் அனைத்துடனும் நம் துயர் தீரும் நம்பிக்கையுடனும் பூஜை செய்ய வேண்டும். இறைவி விரதத்தில் அமர்ந்து இருப்பதால் காலை தேய்த்து கொண்டே நடத்தல், அதிக ஓசையுடன் டிவி பார்த்தல், நாற்காலிகளை ஓசையுடன் நகர்த்துதல், வீட்டில் கணவன் மனைவியை திட்டுதல், மனைவி கணவனை திட்டுதல், குழந்தையை திட்டி அழவிடுதல் போன்ற ஓசைகளை தவிர்க்குமாறு வீட்டினரிடம் முன்பே சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பது நாட்கள் காலை மாலை என்று இரண்டு வேளைகளிலும் பூஜை செய்யுங்கள். விஜயதசமி அன்று காலை ஒன்பது அல்லது பத்து மணிக்குள்ளாக பூஜையை முடித்துக்கொண்டு கற்பூரம் அணைந்ததும் இறைவியை மனையிலிருந்து எழுப்பி விடுவது போல் விளக்கோ படமோ கலசமோ எதை வைத்திருந்தாலும் இடம் மாற்றி பூஜை அறையில் வைத்த மனை ஆகியவற்றை கலைத்து விடுங்கள். கலச நீர் இருப்பின் வீடு முழுவதும் தெளித்து நாமும் புரோச்சனம் செய்து கொண்டு மறுநாள் குளிக்கும் நீரிலும் சேர்த்து கொண்டு குளித்து விடலாம். இவ்வாறு இந்த விரத பூஜையை மேற்கொள்ளலாம். இன்றைய அசுரர்களான பெண்களை துன்புறுத்துவோரும் குழந்தை பலாத்காரம் செய்பவரும் அழித்து ஒழியப்பட வேண்டும் என்றும் இறைவியை வேண்டுவோம். நம் பாரதியும் யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் உந்தன் செயல்கள் அன்றி இல்லை என்று பாடியிருப்பார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்து விடுவோம் என்று தர்மம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருப்பார். சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாடிய பாரதியின் வரிகளையும் நினைவில் கொண்டு இறைவியை வணங்குவோம். எல்லோருக்கும் இறையருள் கிட்டட்டும். இப்படிப்பட்ட ஆன்மீக சிந்தனைகளையும் தெளிவான உச்சரிப்புடன் மந்திரங்களை தெரிந்து கொள்ளவும் இறை சிந்தனைகள் கொண்ட பாடல்களை கேட்கவும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.